ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒருத்தர் வந்து லைவுக்கு வந்திருக்கீங்க. ஸோ வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்குள்ளே எனக்கு கால் வந்ததுனால லைவ் கட் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், யாராவது லைவுக்கு வாங்க. ஸோ லைவுக்கு வந்திருக்கேன் எல்லாருக்கும் நன்றி. ஸோ வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள் லைவை. இப்போ நம்ம பாருங்கள், ஃபஸ்ட் லைன் நம்ம ஆரம்பித்தோம். அது இல்லாமல் மேலே ரெண்டு லைன் நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி திருப்பிக்கிட்டு இதை நம்ம போட்ட ஃபஸ்ட் லைன், இதுக்கு மேலே ஒரு லைன் நம்ம போட போகிறோம் ரன்னிங் ஒயர் வச்சு. ஓகேங்களா? ஸோ வீடியோவுக்கு வந்திருக்கீங்க, லைக் போட்டால் பரவாயில்ல, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் போடுங்க. வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ க்ளியராக வருதா அப்படின்றது. ஏன்னா கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் மாற்றாம இருந்துச்சு. ரொம்ப நாள் லைவ் போடல இல்லையா? நான் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்தே லைன் லைவ் போடவே கிடையாது. அதனால் லைவோட செட்டிங்ஸ்லாம் எப்படின்றது தெரியல. ஸோ இப்போ தான் போட்டிருக்கேன். வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நான் இப்போ வந்து ஒரு லைவ் நான் கட் பண்ணிட்டு திரும்ப நான் வந்து செட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கேன். அதனால் வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணி வீடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது, ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். கிளாரிட்டியாக இருக்கான்னு, ஆடியோவும் வீடியோவும் கிளாரிட்டி குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து மேலே ஒரு லைன் நம்ம போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப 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 thanks. First like போட்டிருக்கீங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். வீடியோ கிளாரிட்டியாக இருக்கா இல்லை லோ குவாலிட்டியாக இருக்கா அப்படின்றது, வாய்ஸ் எப்படி இருக்குது. இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா, எப்படி நான் ஆரம்பிச்சதுன்னு. நம்ம ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோங்களா? இப்போது அதே அளவுக்கு நம்ம கட் பண்ணிடுவோம். சைடில் இருக்கக்கூடிய ஒயர் அளவுக்கு இந்த ஒயரை விட்டு கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நம்ம வெட்டி வச்ச ஒயரை ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த ஒயர் தான், இந்த லைன் தான். இந்த லைன் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கீழ்ப்பக்கம் நம்ம ரெண்டு லைன் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த இந்த லைனுக்கு மேலே ஒரு லைன் போட்டிருக்கோம். இப்போ நம்ம மேலே ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திரும்ப ரன்னிங் ஒயர் எடுக்கிறோம். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு இந்த சைடில் இருக்கக்கூடிய ஒயர் அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அளந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒயர் நம்ம வந்து விட்டுறோம். நாலு ஒயர் விட்டு இந்த மூணு ஒயரில் மட்டும் நம்ம நாட் போட போகிறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு ஒயர் மட்டும் நம்ம விட போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு மூணு ஒயர் நம்ம விட்டுட்டு இந்த நாலு ஒயரில் மட்டும் நம்ம நாட் போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? ஒரு லைன் நான் போட்டு காமிச்சேன்னா தான் உங்களுக்கு புரியும்.
இப்போ வந்து நம்ம மொத்தம் ஏழு ஒயர் இருக்குது இல்லைங்களா, நேராக போகிற ஒயர். அதில் வந்து நாலு ஒயர் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நாலு ஒயர் விட்டுட்டு அஞ்சாவது ஒயர்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அஞ்சு ஆறு ஏழு, சரி மூணு விட்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு, நாலு ஒயருக்கு மட்டும் நம்ம நாட் போட ஆரம்பிக்கிறோம். மூணு ஒயர் விட்டு நாலாவது ஒயர்லேருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்திருக்கீங்க, லைக்கை போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டிங்கன்னா அவங்க கூட பேசிக்கிட்டே நம்ம போடலாம்ல, செய்யலாம்ல. ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஸோ எந்தெந்த ஊர்லேருந்து லைவுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பேசிக்கிட்டே நம்ம ஒர்க்கை செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு நாட்டுமே போட்டுட்டோம். இப்போ நம்ம சைடில் போகிற அளவுக்கு ஒயர் விட்டு கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், இந்த நாலு ஒயர் நம்ம போட்டிருக்கோம் சரிங்களா. இந்த நாலு ஒயரில் மட்டும் நம்ம நாட் போட்டிருக்கோம். இங்கே மூணு ஒயர் நம்ம விட்டுட்டோம். அதே மாதிரி இப்போ இந்த திரும்ப நாலு ஒயரில் இன்னொரு ரவுண்ட் நம்ம போட போகிறோம். சைடில் போகிற அளவுக்கு ஒயர் எடுத்துகிட்டு இங்கே போடுறோம். இப்போ சைடில் நம்ம கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சைடில் நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது இந்த மூணு ஒயரில் மட்டும் போடுறது வந்து நாலு ஒயர் மட்டும் நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா, நாலு ஒயரில் மட்டும் நட் போட்டோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு லைன் போட்டிருக்கோம். இன்னொரு லைன் நம்ம போடணும். நம்ம அடுத்த லைவில் வந்து நம்ம டிவிக்கு கொடி வந்து நம்ம செஞ்சிருந்தோங்க, அது கூட நம்ம வந்து செஞ்சு காமிக்கலான் இருக்கேன் நெக்ஸ்ட் லைவில். ஸோ இந்த லைவுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறீங்க அப்படின்றத பார்த்து தான் நெக்ஸ்ட் லைவுக்கு நான் வந்து வரலாமா இல்லை வீடியோவே மேக் பண்ணி போடலாமா அப்படின்றத முடிவு பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம வந்து ஹார்ட்டின் ஷேப் வந்து கொண்டு வந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹார்ட்டோட ஷேப் நம்ம கொண்டு வந்துட்டோம். தெரியுதுங்களா? நலமா கைத்தொழில் நலம், நீங்கள் நலமா? கமெண்ட் போட்டிருக்கீங்க நலமான்ட்டு. நான் ரொம்ப நலமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த ஹார்ட் ஷேப் வந்துருச்சுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து ரன்னிங் ஒயர் ஆரம்பித்து ஃபுல்லாக நம்ம போட்டு வைக்க போகிறோம், போட போகிறோம். இப்போ நான் ஒரு மூணாவது ஒயர்லேருந்து நான் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் இதை இவ்வளோ தூரம் சொருகிற அளவுக்கு விட்டுட்டு இங்கேருந்து நம்ம ஆரம்பிச்சிருவோம். கைத்தொழில் அப்படின்ற சேனல்லேருந்து கமெண்ட் வந்திருக்கு. ஸோ நலம், நான் நலம், நீங்கள் நலமா? எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக நம்ம இதை சுற்றியும் கொண்டு வரப்போம். அந்த நேராக போகிற பேரெல்லாம் போகுது இல்லைங்களா, நேர் நேராக போகுது இல்லைங்களா ஒயர், அதில் எல்லா ஒயர்லையும் நம்ம நாட் போட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடித்து நம்ம போட போகிறோம். சரிங்களா? ஸோ லைக் வந்தீங்க அப்படியே லைக் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. லைக் வந்துட்டு பார்த்துட்டு மட்டும் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணி பேசுங்க. தம்பி சவுண்டு கம்மியாக தான் கேட்குது. சவுண்டு கம்மியாக தான் கேட்குதுங்களா? இப்போ கொஞ்சம் சத்தமாக பேசுகிறேன், நல்லா கேட்குதா அப்படின்றத சொல்லுங்கள். சரிக்கா, இனிமேல் நல்லா நான் பேசுகிறேன். சவுண்ட் கம்மியாக இருக்குது, நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஆடியோ கிளியராக இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம நேராக போகக்கூடிய ஒயரில் போட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ இப்படி போகுது இல்லைங்களா, இந்த பக்கம் இந்த இடத்துல தான் கார்னர் திருப்புறதுன்னு சொல்கிறது, டர்னிங் ஆகும் கார்னர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல மூளை திருப்பியாச்சு. இங்கேருந்து திரும்பவும் நம்ம நார்மல் நாட்லேயே ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக நம்ம வரப்போகிறோம்.
கைத்தொழில் சேனல்லேருந்து கமெண்ட் பண்ணுவீங்க, பேசுங்க. என் வாய்ஸ் கிளியராக கேட்குது தானே ஃப்ரெண்ட்ஸ்? சவுண்ட் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் கேட்கிறது. ஓகே, ரொம்ப நன்றி. கேட்குதுங்களா? ஓகே, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊர்லேருந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? Salaipudur. Okay okay friends, சாலைப்புதூர்லேருந்து பேசியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதே மாதிரி இப்போ ஃபுல்லாக நம்ம ஒரு ரவுண்ட் கொண்டு வர போகிறோம். இப்போ பாதி தூரம் நான் வந்துட்டேன். நான் முழுமையாக கொண்டு வர போகிறேன். அப்புறம் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? ஓகே, இப்போ எந்தெந்த இடத்துல கார்னர் டர்னிங் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு தவளை, நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல, நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல, அதுக்கப்புறம் இந்த இடத்துல சென்டரில் வந்து அஞ்சு கோணம் திரும்பின மாதிரி நமக்கு கிடைக்கும். அஞ்சு கோணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடம் கிடைக்கும் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே ஒரு டர்னிங். அப்புறம் நம்ம இங்கே ஒரு டர்னிங் வந்துச்சுன்னா இங்கே நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மூணாவது டர்னிங் வந்து ரீச் பண்ணிட்டேன். இப்போ மூணாவது டர்னிங் நான் போட்டுட்ருக்கேன். வாங்க லைவுக்கு வாங்க. லைவுக்கு வரீங்களா லைக் பண்ணுங்கள். கைத்தொழில் அப்படின்றீங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா இல்லை வந்து ஜஸ்ட் நேம் மட்டும்தானா?
வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வரீங்க பட் லைக் போட மாட்டீங்களே. லைக் போட்டு அப்படியே கமெண்ட்டும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு ரவுண்ட் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். பக்கமாக வந்துட்டேன். பாருங்கள், இந்த இடத்துல அஞ்சு கோணம் கிடைக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த இடத்துல அஞ்சு கோணம் கிடைச்சிருச்சு. அஞ்சு கோணம். இப்போ இங்கே ஒரு turning. Friends video friends video கிளாரிட்டியாக இருக்கா அப்படின்றத யாராவது ஒருத்தர் சொல்லுங்களே, கமெண்ட் பண்ணுங்களே. வீடியோ எந்த அளவுக்கு தெளிவாக தெரியுதுங்களா, இல்லை ஒரு மாதிரி விட்டு விட்டு இது பண்ணுதுங்களா அப்படின்றத கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அது வந்து சரி செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் மாற்றி தான் ட்ரை பண்ண திரும்பவும். ஸோ முன்ன போட்ட லைவ் வந்து சரியில்லை, ஒரு மாதிரி வீடியோ கிளியராக தெரிலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அது தெரியுதுன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தான் தெரியும். சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் நான் இன்னும் வேறு என்ன ஆப்ஷன்ஸ் மாற்ற முடியும் அப்படின்றத நான் செக் பண்ண முடியும். ஸோ சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம தான் இங்கே தான் நம்ம ஆரம்பித்தோம். இது வந்து நம்ம உள்ளே வந்து சொருகிற அளவுக்கு கொஞ்சம் ஒயர் விட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயர் நம்ம அப்படியே உள்ளே போகிற போக்கில் சொருகி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொருகி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். நான் இந்த இடத்துல ஒயர் நம்ம சொருகி விட்டோம். இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். இது வரைக்கும் நம்ம கொண்டு வந்துட்டிங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஏணிப்படி முடிச்சு நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஏணிப்படி முடிச்சு போகிறதுக்குனே தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம். ஸோ சேனல் செக் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு லைன் வந்து முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு ரெண்டாவது லைனுக்கு நான் ஆரம்பிச்சாச்சு. நமக்கு மொத்தம் வந்து நாலு லைன் நம்ம போட போகிறோம். நாலு லைன் போட்டோம் அப்படின்னா ஒரு லைன் நம்ம மடித்து சொருகிடணும். அப்படின்னும் போது நமக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
இப்போ நான் வந்து ரெண்டாவது ரன் போயிட்டுருக்கேன், ரெண்டாவது லைன் போயிட்டுருக்கேன். ஸோ இன்னும் ரெண்டே ரெண்டு லைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு லைன் போட்டோம்னா ஒர்க் முடிஞ்சிச்சு. ஸோ அது வரைக்கும் லைவுக்கு வந்தீங்கன்னா அப்படியே பேசிக்கிட்டே போடலான்னு தான் நான் வீடியோக்கு வந்தேன். இது ஃபுல்லாக வந்து ஃபுல் மேக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் நான் ரெடியாக இருக்கேன். நெக்ஸ்ட்டு இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஹார்ட் ஷேப் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை வச்சு ஒரு ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு இதை எப்படி முழுசாக ஃபுல்லாக எப்படி தெளிவாக செய்கிறது அப்படின்றத முழுசாக நான் வீடியோ போடுறேன். இப்போ ஜஸ்ட்டு பேசிக்கிட்டே உங்களோட போடலாம் அப்படின்னு தான் லைவ் வந்தது. ஓகேங்களா? இப்போ நான் அடுத்தது வந்து நான் போடுவேன். அது வந்து அடுத்து வேறு கலரில் ஒன்று போடலான்னு இருக்கேன். அது வந்து உங்களுக்கு தெளிவாக நான் எப்படி போடுறது அப்படின்னு முழுசாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக தெளிவாக எப்படி எந்தெந்த இடத்துல எவ்வளோ ஒயர் கட் பண்ணணும், எங்கே வைக்கணும் அப்படின்றத தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி அஞ்சு நம்ம வந்து அஞ்சு ஹார்ட் ஷேப் நம்ம செஞ்சு அதை நம்ம ஒரு மல்டி பர்பஸ் யூஸ்க்காக நம்ம ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு வந்தீங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் வந்திருக்கீங்க, வந்துட்டு லைக்கு போடாமல் இருக்கீங்களே, வாங்க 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 வாங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஸோ நம்ம சேனலில் கூட பண்ணுற மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்து நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. ஸோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் வீடியோஸாக பாருங்கள். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், பெரிய வீடியோ போட்டிருக்கேன், லாங் வீடியோஸ்லாம். பட் லைவ் மட்டும் தான் பண்ணதில்லை, லைவ் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கேன். வாங்க, வந்தவங்க லைக் போட்டு ஒரு கமெண்ட்டை போடுங்களே.